ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோல நம்ம கூட ரொம்ப க்ளோஸா ரொம்ப திக்கான ஃப்ரெண்டா இருந்த ஒரு நபர் இறந்து போன பிறகும் அவங்க நம்ம கூடவே இருந்தா நமக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரிதான் நம்மளோட சப்ஸ்கிரைபரான இவங்களுக்கும் அவங்களோட ஃப்ரெண்டு கண் முன்னாடி இறந்துட்டாங்கங்க. இறந்த பிறகும் அன்னைக்கு இறந்ததுல இருந்து இவங்க கூடவே தான் இருக்கிறாங்களாம். இன்ன வரைக்கும் அந்த பொண்ணு கூடவே தான் அவங்களோட ஃப்ரெண்டு சுத்திக்கிட்டே இருக்காங்களாம். அதை பத்தின வீடியோ தான் இன்னைக்கு நமக்கு சொல்லி அனுப்பியிருக்காங்க. வாங்க அந்த நபருக்கு, நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு என்னதான் நடக்குது, எப்படி அவங்களுக்கு அந்த ஆன்மா கண்ணுக்கு தெரிய ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஈரோடுக்கு பக்கத்துல ஒரு சின்ன அழகான கிராமங்க. அந்த கிராமத்துல சுகன்யா மற்றும் நித்யா இவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே க்ளோஸான ஃப்ரெண்டா இருந்திருக்காங்க. 2006ஆம் காலகட்டத்துல இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அவங்களோட ஊர்ல ஒரு வழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாராவது ஒரு விவசாய வேலைக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா களை வெட்டவோ அல்லது பயிர் நடவோ இந்த மாதிரியான வேலைகளுக்கு வந்து நிறைய ஆட்கள் தேவை அப்படின்னா அந்த ஆட்டோ ஒண்ணு பேசிக்குவாங்க. அந்த குட்டியான டாடா ஏசின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஆட்டோ பேசிக்குவாங்க. அந்த ஆட்டோக்காரங்க அந்த ஊருக்கு வந்தாங்க அப்படின்னா அங்க அந்த கிராமத்துல யார் யாருக்கெல்லாம் விருப்பமா இருக்கோ வேலைக்கு போகிறதுக்கு அவங்க எல்லாம் அந்த ஆட்டோல ஏறிக்குவாங்களாங்க. சாப்பாடு எல்லாமே எடுத்துட்டே போயிருவாங்க. காலையில 6 மணிக்கெல்லாம் அந்த ஆட்டோ வந்துடும். அப்படிதான் இவங்க ரெண்டு பேரும், இந்த சுகன்யா மற்றும் நித்யா இவங்க ரெண்டு பேருமே ஸ்கூல் எல்லாம் முடிச்சுட்டாங்க. மேற்கொண்டு படிக்க முடியல. அந்த காரணத்தினால இவங்க ரெண்டு பேருமே அந்த வேலைக்கு போக முடிவு பண்றாங்க. ரெண்டு பேருமே நல்லா தாங்க வேலைக்கும் கிளம்பிட்டாங்கங்க. அந்த ஊர்ல இருந்து ஆட்டோவும் கிளம்பிடுச்சு. கிளம்பி ஒரு 10-15 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு விவசாய நிலத்துக்கு போகுது. அங்க போய் பார்த்தா களை வெட்டுற வேலை ஃபுல் டே அன்னைக்கு ஃபுல்லாவே களையெல்லாம் வெட்டி முடிச்சுட்டு ஒரு 2 மணி 2:30 மணிக்கு மறுபடியும் இந்த ஆட்டோ வருங்க. ஆட்டோ வந்த பின்னாடி அந்த ஆட்டோல மறுபடியும் இவங்க ஏறி அவங்களோட கிராமத்துக்கு வந்துருவாங்க. இப்படிதான் அவங்களோட வாழ்க்கை போயிட்டு இருந்திருக்கு. ஒரு மாசம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம நார்மலா இவங்களோட வாழ்க்கை போயிருக்கு. அதன் பிறகு இந்த நித்யா அப்படின்றவங்களுக்கு சின்ன வயசுல இருந்து ஒரு ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து ஒரு ஆசை இருக்குங்க. என்ன ஆசைன்னு பார்த்தா, ஒரு ஸ்கூட்டி ஒண்ணு நம்ம வாங்கணும், அல்லது நமக்கு தகுந்த மாதிரி இந்த எக்ஸலோ டிவிஎஸ் 50யோ ஏதோ ஒண்ணு நம்ம வாங்கணும், நமக்குன்னு ஒரு வண்டி இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்களாங்க. இந்த நித்யாவோட வீட்டுல அம்மா மட்டும்தான், அப்பா கிடையாது. இவங்க நித்யா, அதன் பிறகு நித்யாவுக்கு ஒரு தங்கச்சி. இந்த நித்யாவால தான் மேற்கொண்டு படிக்க முடியல, காலேஜ் எல்லாம் முடிக்க முடியல அப்படின்ற காரணத்தினால அவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம தங்கச்சியை நல்லா படிக்க வைக்கணும், மேற்கொண்டு மேற்கொண்டு படிக்க வைக்கணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டிருக்காங்க. அதே போல நித்யா அப்படின்றவங்களுக்கு அந்த எக்ஸலோ ஸ்கூட்டியோ ஏதோ ஒண்ணு வாங்கணும்ன்றது ரொம்ப பெரிய கனவாவே இருந்துச்சு இல்லையா?
அதன் பிறகு இவங்களோட ஊர்ல இவங்களோட ரிலேட்டிவோட சப்போர்ட் மூலியமா இவங்க டியோல ஒரு எக்ஸல் ஒண்ணு வாங்குறாங்க. வாங்கினதுக்கு அப்புறமா இந்த டியோ கட்டுறதுக்காக இவங்க வேலைக்கு அதிகமான வேலைக்கு எங்க வேலைக்கு கூப்பிட்டாலுமே போக ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு நாள் கூட ரெஸ்ட் எடுக்காமலே வேலைக்கு போவாங்களாம். அதே போல இந்த ஆட்டோவுக்கும் போயிட்டே இருந்திருக்காங்க. போயிட்டு 2:30 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க இல்லையா? அதன் பிறகு ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டு 3 மணிக்கு மறுபடியும் வேலைக்கு போவாங்களாம். அதே மாதிரி ஒரு நாள் இவங்க காலையிலேயே ஒரு 6 மணிக்கெல்லாம் அந்த ஆட்டோ வந்துரும்னு சொன்னாங்க இல்லையா, அவங்களும் வந்துட்டாங்க. இந்த நித்யா, அதுக்கப்புறம் அவங்க அம்மா, அதன் பிறகு அவங்க தோழி சுகன்யா, இவங்க 3 பேரும் அந்த ஆட்டோல ஏறுறாங்க. மீதி அந்த ஊர்ல உள்ளவங்க நிறைய பேர் வந்து ஏறி இருக்காங்க. அன்னைக்கே நார்மலாவே வேலைக்கெல்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வீடு திரும்புற நேரத்துக்கு கரெக்டா ஆட்டோவும் வந்துருச்சுங்க. எல்லாருமே ஆட்டோலையும் ஏறிட்டாங்க. ஏறினதுக்கு அப்புறம் வீட்டுக்கும் போயிட்டாங்க. வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா இந்த நித்யா அப்படின்றவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்மளோட தங்கச்சியை போய் கூட்டிட்டு வரலாம், அதான் நமக்கு எக்ஸல் இருக்கு இல்லையா, இவங்களோட தங்கச்சி வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தாண்டி உள்ள ஒரு ஸ்கூல்ல தான் படிச்சுட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்ல போயிட்டு நம்ம கூட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு ரொம்ப ஆசையோட அன்னைக்கு அவங்களோட வண்டியை எடுத்துட்டு கிளம்புறாங்க. இவங்களும் நல்லாவே வண்டி ஓட்ட தெரிஞ்சவங்க தாங்க. இவங்க வண்டி எடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு கிலோமீட்டர் தாண்டி ஒரு மெயின் ரோடு ஒண்ணு இருக்குங்க. அந்த ரோட்லயே 1 கிலோமீட்டர் போனாதான் இவங்க தங்கச்சியோட ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு போயிட்டு தங்கச்சியை கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி மெயின் ரோட்ல ஏறிட்டாங்க. நல்லாவே இவங்களோட வண்டியும் போய்கிட்டே இருக்கு. இந்த நித்யா அப்படின்றவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. எதிர்பாராத விதமா அந்த நித்யா அப்படின்றவங்களுக்கு பயங்கரமான ஒரு ஆக்சிடென்ட் ஆகுதுங்க. இவங்களுக்கு பின்னாடியே வந்துட்டு இருந்த ஒரு லாரி பயங்கர ஸ்பீடா வந்த காரணத்தினால பிரேக் பிடிக்காமலா இல்ல என்ன காரணம்னு தெரியலங்க, இந்த நித்யாவோட வண்டியில இடிச்சு நித்யாவும் அதே இடத்துல கீழே விழுந்து ஸ்பாட்லயே இறந்துட்டாங்கங்க. இறந்த பிறகும் அந்த லாரி வந்து நிக்கவே இல்லை, ஸ்ட்ரெயிட்டா போய்கிட்டே இருந்திருக்கு. அதன் பிறகு அங்க அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருப்பாங்களே, அவங்க எல்லாம் நித்யாவை அப்படியே கூடிட்டாங்கங்க. அதன் பிறகு இவங்களோட ஊரை சேர்ந்த ஒரு நபர் இருந்திருப்பாங்க போல, அவங்க தான் இவங்களோட ஊருக்கு தகவல் சொல்லி இந்த மாதிரி நித்யா இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தகவல் சொல்லிட்டு மறுபடியும் ஆம்புலன்ஸ் எல்லாம் போன் பண்ணி ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போயிட்டாங்க. அங்க போய் பார்க்கும்போது ஸ்பாட்லயே இறந்துட்டாங்க அப்படின்னு சொன்ன காரணத்தினால போஸ்ட்மார்ட்டம் எல்லாம் முடிஞ்சு அதன் பிறகு நித்யாவோட அந்த சடலத்தை ஊருக்குள்ள எடுத்துட்டு வராங்க. ஊருக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே இந்த ஆம்புலன்ஸ்க்கு பின்னாடி 2 நாய்கள் பயங்கரமா குலைச்சிட்டே வந்துட்டு இருந்திருக்குங்க. எதுக்காக அப்படி குலைக்குது அப்படின்றது தெரியவில்லை. அதன் பிறகு இந்த ஆம்புலன்ஸ் டிரைவருங்களா இருக்காங்களே, அவங்களாம் வந்துட்டு அதை பெருசுப்படுத்தாம நேரா நித்யாவோட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. பொதுவாவே இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டாங்க அப்படின்னாவே வீட்டுக்குள்ள வந்து அந்த பாடி போட மாட்டாங்க. அதனால இவங்களோட தெருவுலயே அந்த ரோட்லயே டென்ட் மாதிரி அடிச்சு அந்த பொண்ணுக்கு செய்ய வேண்டிய அந்த இறுதி சடங்குலாம் செஞ்சிருக்காங்க. இந்த நித்யாவோட அந்த இறந்த செய்தி கேட்டதுல இருந்தே இந்த சுகன்யாவுக்கு அப்படியே ஏதோ மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி ஒரு மாதிரி பெணாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏண்டி இப்படி போன, ஏண்டி இப்படி போன, என்னடி ஆச்சு உனக்கு, ஏண்டி இந்த மாதிரி பண்ணனு இவங்க பாட்டுக்கு புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. யார் கூடயும் கேள்வி கேட்டோம், யாருக்காவது இப்ப அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம போய் ஒருத்தர்ட்ட இந்த மாதிரி ஏன் எதுக்கு எப்படி ஆச்சு என்ன ஏதுன்னுலாம் கேட்போம்ல, அதே மாதிரி இந்த சுகன்யா அப்படின்றவங்க பெணாத்திட்டே இருந்திருக்காங்க. இவங்களோட ரூம்குள்ளதான் இருந்திருக்காங்க. அதாவது சுகன்யாவோட வீட்டுல அவங்களோட ரூம்ல தான் இருந்துட்டு இதையெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. பேசுனதை கேட்டுட்டு இருந்த இவங்க அப்பா அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி நித்யா வந்து ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு, சின்ன வயசுல இருந்து அவங்க ஒரே தெருவுல தானே இருக்காங்க, ஒரே தெருவுல இருக்கிறது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஏஜை சேர்ந்தவங்க, ரொம்ப ஜாலியான ஒரு டைப் உள்ள ரெண்டு பேருமே. இப்போ ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்றதுனாலதான் இவ இப்படி இருக்கா, இதெல்லாம் போக போக சரியாயிரும்னு நினைச்சிட்டாங்க அவங்க வீட்டுல இருக்கிறவங்க. அதன் பிறகுதான் இந்த போஸ்ட்மார்டம்லாம் முடிஞ்சு பாடி ஊருக்குள்ள வரதுல வந்த பிறகு இந்த சுகன்யா அப்படின்றவங்களும் அங்க போறாங்க. போயிட்டு அந்த இறுதி சடங்குல எல்லாம் கலந்துக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவும் எதுவும் சொல்லல. ஏன்னா கடைசியா ஃப்ரெண்டு வந்து இப்பதான் முகத்தை பார்க்க முடியுமா, அடுத்து பார்க்க முடியாது இல்லையா, அந்த காரணத்தினால அவங்களும் அதை பெருசுபடுத்தாம விட்டுட்டாங்க. ஆனா அன்னையில இருந்துதான் இந்த சுகன்யா அப்படின்றவங்களுக்கு ஆன்மாவோட பிரச்சனை தொடங்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த இறுதி சடங்கெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூட சுகன்யா அப்படின்றவங்க அந்த வீட்லயே தாங்க இருந்திருக்காங்க. அவங்க அம்மா பயங்கரமா கதறி கதறி அழுதுட்டு இருக்கிறாங்க. நித்யாவோட அம்மா அழுதுட்டே இருக்கிறத இந்த பொண்ணு பார்த்துட்டு சமாதானம் எல்லாம் பண்ணி அவங்கள வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆறுதல் படுத்திட்டு அதன் பிறகு இவங்களோட வீட்டுக்கு போறாங்க. குளிச்சு முடிச்சுட்டு மறுபடியும் இந்த சுகன்யா அப்படின்றவங்க நித்யாவோட வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்ட் இல்லையா, அவங்க அம்மா வேற ஒரு மாதிரி இருக்காங்க இல்லையா, பொண்ணு இறந்து போயிட்டா அப்படின்ற காரணத்தினால அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு ஒரு 8, 8:30 வரைக்கும் வீட்லயே தான் இருந்திருக்காங்க. அதன் பிறகுதான் இவங்களோட வீட்டுக்கு போயிருக்காங்க. போனவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல அவங்களோட ரூம்ல போய் படுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த இறந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாத மாதிரி நடந்துக்குவாங்களா, அதே மாதிரி ஏண்டி இந்த மாதிரி பண்ணுன, அம்மா அழுகுறாங்க பாத்தியா, எப்படி அழுகுறாங்க பாத்தியா, இந்த மாதிரி அழுகிறதுக்கு தான் நீ இந்த வண்டியில போனியா, எதுக்கு அவ்வளவு ஸ்பீடு போன அப்படின்னு பேசிட்டே இருக்காங்க. இவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே இதெல்லாம் பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு அன்னைக்கும் அதை விட்டுட்டாங்க. அன்னைக்கு நைட்டும் சுகன்யா அப்படின்றவங்க அவங்களோட ரூம்ல இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு நடுராத்திரிக்கு மேலதான் தூங்கவே ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த நாள் காலையில எந்திரிக்கிறாங்க. எழுந்ததுக்கு அப்புறமா சுகன்யாட்ட கேக்குறாங்க, எதுக்கடி இந்த மாதிரி உளறிட்டே இருக்க, என்னடி பெணாத்திட்டே இருக்க, யார்கிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. போய் இந்த சுகன்யா சொன்னதை கேட்ட அவங்க அம்மா அதிர்ந்தே போயிட்டாங்கங்க. என்னம்மா சொல்ற, நான் எங்கம்மா உளறிட்டு இருந்தேன், என்னம்மா நீ பேசிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏய் நான் நல்லா பார்த்தேன்டி, நீ தாண்டி அங்க எந்திரிச்சு உட்காந்து பேசிட்டு இருந்த, நடுராத்திரி வரைக்கும் யார்ட்டையும் பேசிட்டு இருந்தியே, என்னடி ஆச்சு உனக்குன்னு கேக்குறாங்க. அப்போ இவங்க இந்த சுகன்யா அப்படின்றவங்க எதுவுமே தெரியாதது மாதிரி ரியாக்ட் பண்ண காரணத்தினால அவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, சரி ஓகே இதையும் பெருசுபடுத்த வேண்டாம், இன்னைக்கு வந்து அந்த சுகன்யாவை கூட்டிட்டு போயிட்டு பள்ளிவாசல்ல போய் மந்திரிச்சிட்டு வந்துடலாம், அதன் பிறகு எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு கொஞ்சம் மனசுல நிம்மதியா இருந்திருக்காங்க. அதே மாதிரி அன்னைக்கு சாயந்தரம் சுகன்யாவை கூட்டிட்டு போய் பள்ளிவாசல்ல மந்திரிச்சிட்டு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறமா கூட இந்த சுகன்யாவுக்கு சரியாச்சான்னு பாத்தீங்கன்னா கிடையவே கிடையாதாங்க. என்ன நடந்துச்சுன்னா அதுக்கப்புறமா தான் இந்த நித்யாவோட ஆன்மா அவங்க அம்மா கண்ணுக்கும் தெரிய ஆரம்பிச்சிருக்குங்க.
என்ன நடக்குதுன்னா, சுகன்யா அப்படின்றவங்களும் அன்னைக்கு பள்ளிவாசல் எல்லாம் கூட்டிட்டு வந்து மந்திரிச்சு எல்லாம் விட்டுட்டு அதன் பிறகு வீட்டுக்கு வந்துட்டாங்க இல்லையா. அன்னைக்கு நைட்டு சுகன்யா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்கங்க. நல்லாவே தூங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த சுகன்யா மட்டும் திடீர்னு ஒரு 12 மணிக்கு எழுந்து உட்கார்ந்தவங்க தாங்க. உட்கார்ந்தவங்க கொஞ்ச நேரம் வரைக்கும் யார் கூடயோ பேசிட்டே இருக்கிற மாதிரி இருந்திருக்குங்க. பேசிட்டே இருந்தவங்க மறுபடியும் எந்திரிச்சு வந்து மெயின் டோரை ஓபன் பண்ணிட்டு வீட்டை விட்டு வெளியே போற மாதிரியும் பார்த்திருக்காங்க. வெளியே போனதுக்கு அப்புறமா தான் இவங்க அம்மா வந்துட்டு அந்த பேச ஆரம்பிச்சதுமே எந்திரிச்சு பார்த்திருக்காங்க. மெதுவா எழுந்து இவங்களும் பின்னாடியே போறாங்க. நல்லாவே இவங்க பின்னாடியே போய்கிட்டே இருக்கிறாங்கங்க. ஓரளவுக்கு இந்த நித்யாவோட வீட்டு பக்கமா வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அவங்களோட வீட்டுக்கு நேரா ஒரு தெருவிளக்கு எரிஞ்சிட்டு இருக்குங்க. அந்த லைட் வந்து சடனா அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. ஆஃப் ஆனதுமே இவங்க அம்மாவுக்கு இன்னுமே பயம் அதிகமாயிடுச்சுங்க. என்னடா நல்லா எரிஞ்சிட்டு இருந்த அந்த லைட்டு ஆஃப் ஆயிடுச்சேன்னு சொல்லி இந்த சுகன்யாவோட அம்மாவும் மெது மெதுவா பயத்தை உள்ளுக்குள்ளேயே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அடக்கி வச்சுட்டு இவங்களும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சுகன்யா எங்கதான் போறான்னு பாக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த இவங்க நிக்கிற அந்த தெருவிளக்கு தானே அணைஞ்சு போச்சு. ஆனா இங்க இருந்து ஒரு 4 வீடு தள்ளி மறுபடியும் ஒரு தெருவிளக்கு இருக்குங்க. அந்த வெளிச்சம் இவங்களுக்கு ஓரளவுக்கு மங்கலான ஒரு இருட்டான இடத்துல கொஞ்சமா வெளிச்சம் அடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா முன்னாடி ஒரு ஆள் நடந்து போற மாதிரி தெரிஞ்சிருக்கு. நல்லாவே நடந்தே போய்கிட்டே இருக்காங்க. கரெக்டா நித்யாவோட வீடும் வந்துருச்சுங்க. வீடு வந்ததுமே சுகன்யாவோட அந்த உருவமானது நேரா நித்யாவோட வீட்டுக்குள்ள போற மாதிரி போய் டக்குன்னு மறைஞ்சிச்சு. அந்த இடத்துல அப்படியே ஃபுல்லா டிசப்பயர் ஆயிருச்சு. எங்கடா போயிருப்பா, இங்கதானே வந்த மாதிரி வந்தாலே எங்க ஆளை காணுமேனு இவங்க நேரா என்ன பண்றாங்கன்னா நித்யாவோட வீட்டுக்குள்ள இவங்களோட இந்த பொண்ணு போனாங்க பாத்தீங்களா, சுகன்யா நடந்து போனாங்க இல்லையா, வீட்டுக்குள்ள போற மாதிரி போய் தானே மறைஞ்சிச்சு. அங்க கரெக்டா இவங்களும் போறாங்க. போய் பார்க்கும்போது வீடு வந்து லாக்ல இருந்திருக்காங்க. உள் பக்கமா லாக் பண்ணி வச்சிருந்திருக்காங்க. என்னடா இது, இவ வந்தாலே நம்ம நல்லாவே பார்த்தோமே, இப்போ ஆளை காணுமேனு இவங்க அம்மா பயத்துல மிரண்டுடுச்சு. இவங்களோட அந்த நித்யாவோட வீட்டுக்கு கதவை தட்ட ஆரம்பிக்கிறாங்க. எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு தட்டுறாங்க. தட்டினதுக்கு அப்புறமா அவங்க அம்மா வந்து கொஞ்சம் அப்பதான் தூங்கியிருப்பாங்க போல. தூக்க கலக்கத்துல இருந்து மெதுவா எந்திரிச்சு வந்து கதவை திறக்கிறாங்க. திறந்ததுக்கு அப்புறம் இவங்க நேரா உள்ள போனவங்க சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அவங்க வீட்டுல இருக்கிறது ஒரு கிச்சன், ஒரு ஹாலு, வெளியே கொஞ்சம் திண்ணை மாதிரி வராண்டா, இவ்வளவுதாங்க. அந்த ஹால்ல தான் இவங்க எல்லாருமே படுத்து தூங்குவாங்க. அந்த இடத்துல யாருமே இல்லை. இவங்க அம்மா என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒருவேளை கிச்சன்ல இருப்பாளோ அப்படின்னு கிச்சன்லயும் போய் பாக்குறாங்க. அங்கேயும் யாருமே கிடையாது. இவங்க அம்மா பண்ற அந்த செயலை பார்த்துட்டு நித்யாவோட அம்மாவுக்கு பயம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. என்னடா பண்றாங்க, என்ன பண்றீங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க. அப்போதான் இல்ல என் பொண்ணு வந்தா இங்கதான் வந்த மாதிரி வந்தா எங்கேயோ ஆளை காணோம் அப்படின்னு கேக்குறாங்க. ஏங்க இப்பதான் நான் கதவை திறக்கிறேன், அப்படி வந்திருந்தா எனக்கு தெரியாதா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, சரி ஓகே இதை பெருசுபடுத்த வேண்டாம்னு அவங்க சுகன்யாவோட அம்மா மெதுவா வீட்டை விட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறமா இவங்க பாக்குறாங்க, இவங்களோட கடைசி தெருமுனையில நித்யாவோட சேம் அதே உருவங்க. இறந்த போது எப்படி இருந்தாங்களோ, இந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது தானே அவங்க அந்த முகத்தை பார்த்தாங்க, அதே மாதிரி கண்ணெல்லாம் அப்படியே பெருசு பெருசா வீங்கின மாதிரி முகமெல்லாம் வீங்கி போன மாதிரி இருந்திருக்குங்க.
அதை பார்த்த இவங்க அம்மா அந்த தெருவிளக்கோட அந்த வெளிச்சத்துல உருவத்தை பார்த்த சுகன்யாவோட அம்மா அந்த இடத்துல நிக்கவே இல்லைங்க. வேக வேகமா ஓடி வர ஆரம்பிக்கிறாங்க. ஓடி வந்தவங்க சுகன்யாவோட வீட்டுக்குள்ளேயும் பூந்துறாங்க. பூந்ததுக்கு அப்புறம் டக்குன்னு கதவை லாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு சாத்திருக்காங்க. அந்த சத்தம் கேட்டு சுகன்யாவோட அப்பா எந்திரிச்சிருக்காங்க. இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர அப்படின்னு கேக்குறாங்க. சுகன்யாவோட அம்மாவும் பாத்ரூம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தூங்கி ஒரு 10 நிமிஷம் தாங்க இருக்கும். இவங்க அரைகுறை தூக்கத்துல தூங்கிட்டு இருக்கும்போதே நேரா நித்யாவோட உருவமானது சுகன்யாவோட ரூம்குள்ள போறது நல்லாவே பாக்குறாங்கங்க. சுகன்யாவோட ரூம் வந்து ஓப்பனா தான் இருக்கு. அந்த நேரத்துல கரெக்டா சுகன்யாவோட பக்கத்துல போய் இந்த உருவம் நிற்கும் போது இந்த சுகன்யா அப்படி பேய் பிடிச்சவங்க பிரம்ம பிடிச்சவங்க அப்படி ஒரு மாதிரி எந்திரிச்சு உட்காருவாங்கல்ல டக்குன்னு, அதே மாதிரி உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எங்கடி போன, இவ்வளவு நேரம் எங்க போன, வா சாப்பிடலாமா, வந்து சாப்பிடுறியா, நான் சாப்பாடு எடுத்துட்டு வரட்டுமான்னு கேஷுவலா பேசிட்டு இருக்காங்கங்க. நித்யா எப்பவுமே உயிரோட இருக்கும் போதே இவங்களோட வீட்டுக்கு வந்தாங்கன்னா இந்த மாதிரிதான் பேசுவாங்களா, ஏன்டி இவ்வளவு லேட்டு, ஏன் இந்த மாதிரி லேட்டா வந்த, வா சாப்பிடலாம், ஏதாவது வேணுமா உனக்கு, ஏதாவது தரட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்களா. அதே மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. இதையும் அவங்க அம்மா வந்து நோட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க இந்த அரைகுறை தூக்கத்துல. சரி இதை எந்திரிச்சு நம்ம கேட்டோம் அப்படின்னா எப்படியும் இல்லைன்னு தான் சொல்லுவா. இவங்க வேற ஆல்ரெடி நித்யாவோட உருவத்தை பார்த்துட்டாங்க இல்லையா, இப்போதைக்கு இதை பெருசுப்படுத்த வேண்டாம், நம்ம எப்படியும் காலையில எந்திரிச்சா அப்படின்னா இதை நம்ம கேட்காம விடக்கூடாது, இல்ல அப்படின்னா இவளுக்கு அந்த ஆன்மாவால பிரச்சனை ஏதாவது ஏற்படுறதுக்குள்ள நம்ம வேற ஏதாவது தீர்வு காணணும்னு நினைக்கிறாங்கங்க. அன்னைக்கு இவங்களுக்கு தூக்கமே வரல, பிறண்டு பிறண்டு படுத்துட்டே இருக்கிறாங்க. கரெக்டா ஒரு 3:30 3:45 மணி இருக்கும். கரெக்டான டைம் தெரியல, ஆனா 3:45க்குள்ள இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3:45க்கு அப்புறமா தான் மெதுவா நித்யாவோட அந்த ஆன்மாவானது கேஷுவலா எப்பவுமே உயிரோட இருக்கும்போது நடந்து போவாங்க பாத்தீங்களா, அதே மாதிரி வீட்டு விட்டு வெளியே போறதையும் இவங்க அம்மா தூக்கம் வராம பிறண்டு பிறண்டு படுத்துட்டு இருக்கும்போது பார்த்திருக்காங்க. இந்த உருவமானது வெளியே போனதும் இந்த சுகன்யா டக்குன்னு அப்படியே பெட்லயே படுத்திருந்திருக்காங்களாங்க. அதன் பிறகுதான் இவங்க அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாவே ஆயிருந்திருக்கு. இவங்க கொஞ்சம் விடிஞ்சிருச்சு இல்லையா, அந்த காரணத்தினால அந்த பக்கம் இந்த பக்கம் அக்கம் பக்கம் ஆளுங்க இருப்பாங்க அப்படின்ற ஒரு தைரியத்துல இவங்க தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தூங்கி எழுந்தவங்க காலையில எந்திரிக்கிறாங்க. ஒரு 7 மணிக்கு தான் இவங்க அம்மாவுமே எந்திரிக்கிறாங்க. ரொம்ப டயர்டா இருந்திருக்கு இவங்களோட உடம்பும். அதன் பிறகு சுகன்யாவை போய் பார்க்கலான்னு போறாங்க. சுகன்யாவை பார்த்ததுக்கு அப்புறமா இவங்க சரி ஓகே நல்லா தூங்கட்டும்னு அவங்களோட அன்றாட வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கும் அப்படியே எல்லாருமே அவங்கவங்களோட வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு இன்னுமே பயங்கரமான சம்பவம் இந்த சுகன்யா அப்படின்றவங்களுக்கு நடந்திருக்குங்க. என்ன நடக்குதுன்னா, அன்னைக்கு இவங்க அம்மா என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ரூம்ல போய் படுத்துக்கிட்டாங்க. சுகன்யா அதுக்கப்புறம் அவங்க அம்மா 2 பேரும் ஒரே இடத்துலதான் படுத்திருக்காங்க. இவங்க அம்மா ஆல்ரெடி முன்னாடி நாள் நைட்டு பார்த்தாங்க இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு எதுவும் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாம ஒரு எலுமிச்சை பழம் வந்து மந்திரிச்சு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களோட ஊர்ல உள்ள ஒரு மாந்திரிகர்ட்ட, ஒரு பூசாரி கிட்டன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பூசாரி கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த அந்த எலுமிச்சை பழத்தை அந்த தலவாணி கடியில வச்சிருந்திருக்காங்க.
அதே மாதிரி கரெக்டா நடு ராத்திரி 12 மணி ஆயிடுச்சுங்க. இவங்க அம்மாவும் ஓரளவுக்கு நல்லா தூங்க ஆரம்பிச்சுட்டாங்க. தூங்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நல்லாவே தூங்கிட்டு இருந்த அந்த சுகன்யா திடீர்னு நடு ராத்திரில 1 மணி இருக்குங்க. அந்த நேரத்துல பயங்கரமா கத்துறாங்க, கதறாங்க, அலறிட்டே இருக்காங்க. எதுக்கடா அந்த மாதிரி அலறான்னு பக்கத்துல படுத்திருந்த அவங்க அம்மாவும் எந்திரிக்கிறாங்க. எழுந்து பார்க்கும்போது அங்க யாருமே இல்லை. அந்த ரூம் ஃபுல்லாவே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. இவங்க அம்மாவுக்கு ஆல்ரெடி தெரியும் இல்லையா, அந்த மாதிரி அந்த ஆன்மா வந்துட்டு போறது. அந்த காரணத்தினால சுத்தி சுத்தி பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. ஆனா இந்த சுகன்யா மட்டும் அலறிட்டே இருக்கிறாங்க. அங்க பாருமா, அங்க பாருமா, இப்பதாம்மா வந்துட்டு போனா, அங்க பாருமா, என் ஃப்ரெண்டு தாம்மா, அங்க பாருமா, என்னை வா வான்னு கூப்பிடுற மாதிரி இருக்குமான்னு இவங்க அலறிட்டே இருக்காங்க. சரி ஓகே, இதெல்லாம் எதுவுமே இல்லம்மா, நீ அமைதியா படுமா, இதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க பூசாரி கிட்ட போய் மந்திரிச்சிட்டு வந்தாங்களே, அந்த எலுமிச்சை பழத்தோட கொஞ்சம் திருநீரும் கொடுத்துருக்காங்க. அந்த நீரை வச்சு விட்டுட்டு சுகன்யாவை சமாதானம் பண்ணி படுக்க வச்சிருக்காங்க. படுத்ததுக்கு அப்புறமா இந்த சுகன்யா அவங்க அம்மா கிட்ட சொல்றாங்க, அம்மா நிஜமாலுமே நான் பார்த்தேன், இது மாதிரி எனக்கு நிறைய டைம் நடக்குதுமா, அது எனக்கே நல்லா தெரியுது. ஆனா அவ வந்துட்டு போனதுக்கு அப்புறம் அந்த ஞாபகமே இல்லாத மாதிரி இருக்கு. ஆனா எனக்கு அவ வர்றது மட்டும் நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் இன்னைக்கு இதை விட்டுருமா, நாளைக்கு காலையில அப்பாட்ட சொல்லி இதுக்கு ஏதாவது நம்ம பண்ணலாம், இல்ல அப்படின்னா அந்த நித்யா அப்படின்றவங்களுக்கு அந்த 16ஆம் நாள் காரியம் பண்ற வரைக்கும் அந்த ஆன்மா அங்கதான் சுத்திட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால 16ஆம் நாள் காரியம் பண்ணட்டும், பண்ணனதுக்கு அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு தைரியம் சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் உனக்கு வேணா நம்ம ஒரு கோவில்ல போயிட்டு மந்திரிச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு இந்த சுகன்யாவும் கொஞ்சம் சமாதானமாகி அதுக்கப்புறமா 2 பேருமே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில சுகன்யா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சவங்க நார்மலாவே இல்லை, நேரா ஒரு இடத்துக்கு போறாங்கங்க. இவங்க அப்பா அம்மா யாரு என்ன கேட்டாலுமே பதிலே சொல்லாம நீ எங்க போறாங்கன்னு பாத்தீங்கன்னா நித்யாவோட வீட்டுக்கு தான் போறாங்க. அங்க போனவங்க நித்யாவோட அம்மா கொஞ்சம் இடிஞ்சு போய் திண்ண மேலேயே உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள கட்டி பிடிச்சிட்டு பயங்கரமா அழுதுருக்காங்க. அழுததுக்கு அப்புறமா நான் அம்மா நடந்தது நடந்து போச்சு, இனிமே இதை நினைச்சிட்டே இருக்காதீங்க, தங்கச்சி இருக்கா அவளை பாருங்கன்னு சொல்லி அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சுகன்யா அப்படின்றவங்க ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்றாங்கன்னா, இன்னையோட நான் போயிட்டு வரேம்மா, இனிமே நான் வந்து தொல்லவே பண்ண மாட்டேன், நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுமே இவங்களுக்கு ஒண்ணும் புரியல. இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவங்களோட சுகன்யா தானே, அவங்க வந்து அவங்களோட சொந்தக்காரங்க ஊருக்கோ இல்லை எங்கேயோ போறாங்க போல, அதான் நம்ம சொல்லிட்டு போறான்னு நினைச்சிட்டாங்க. ஆனா நேரா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த சுகன்யாவோட அம்மாவையும் நல்லா கட்டி பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அழுது முடிச்சதுக்கு அப்புறமா இவங்களோட ரூம்குள்ள போறாங்க. போனவங்க அப்படியே மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. விழுந்ததை பார்த்ததும் இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. என்னடா நடந்து வந்தா எங்கேயோ போனா என்னமோ பண்ணனா இவ வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாளேன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியாமலே இவங்க என்ன பண்றாங்கன்னா தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வந்து தெளிச்சு எழுப்பி விடுறாங்க. எழுப்பி விட்டதுக்கு அப்புறம் என்னம்மா சொல்ற, எதுக்குமா என்னை பார்த்து அழுதுட்டு இருந்த, என்னம்மா நடக்குது அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ சுகன்யா ஒண்ணுமே தெரியாம திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியல இல்லையா, இது எல்லாமே பண்ணது நித்யா அப்படின்றவங்களோட ஆன்மா தாங்க. அந்த சுகன்யாவோட வாயாலேயே எல்லாத்தையுமே சொல்லி முடிச்சுட்டு இங்க வீட்டுக்குள்ள வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அதோட அந்த ஆன்மாவும் பிரிஞ்சு போயிடுச்சு போல. அதன் பிறகு இவர் நைட்டும் இப்படி சொல்லிட்டு இருந்தா இப்பவும் இப்படி நடக்குதேன்னு நினைச்சிட்டு இவங்க அன்னைக்கு எல்லாருமே அவங்களோட வீட்டுல இருந்த 4 பேருமே, சுகன்யா, அவங்க அப்பா, அம்மா, அதுக்கப்புறம் அவங்க தம்பி 4 பேருமே கிளம்பி பக்கத்துல உள்ள ஒரு விநாயகர் கோவிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அங்க அந்த விநாயகர் கோவில்ல உள்ள ஒரு பூசாரி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட சொல்லி சிறப்பு அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போதுதான் இந்த சுகன்யா அவங்க அம்மாட்ட சொல்றாங்க, அம்மா அடிக்கடி இந்த நித்யா என் கனவுல வரா, கனவுல வர்றது மட்டும் இல்லாம நேராவே என் முன்னாடியே வந்து நிக்கிற மாதிரி இருக்கா, எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோ, எங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோன்னு சொல்ற மாதிரி இருக்குமா, என்னம்மா பண்றதுன்னு கேக்குறாங்க. என் பொண்ணு இப்படி சொல்லிட்டாலே என்னடா பண்றது, அந்த ஆன்மா இவ கண்ணுக்கு நல்லா தெரியறதுனாலதான் இப்படி சொல்றா போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. இவங்களும் சரி ஓகே இன்னைக்கு சாயந்தரம் நம்ம போய் பள்ளிவாசல்ல கயிறு கட்டிட்டு வந்துடலாம், அப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு பக்கத்துல உள்ள பள்ளிவாசலுக்கு போறாங்க. அங்கேயும் போயிட்டு மந்திரிச்சு கயிறெல்லாம் கட்டிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா அந்த நித்யா இருக்காங்களே அவங்களுக்கும் அந்த 16வது நாள் காரியம் பண்ற அந்த நேரம் வந்துருச்சுங்க. காரியமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறமா இந்த சுகன்யா அந்த காரிய வீட்டுக்கு போகவே இல்லைங்க. மறுபடியும் நித்யாவோட ஏதாவது ஆகிருமோன்னு சொல்லி பயத்திலேயே அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் போயிருக்காங்க, சுகன்யா போகல. அதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம இருந்திருக்காங்க. கரெக்டா ஒரு மாசம் ஆயிடுச்சுங்க. ஒரு மாசத்துக்கு அப்புறம் மீண்டும் இந்த நித்யாவோட ஆன்மாவை இந்த சுகன்யா நேருக்கு நேராவே பாக்குறாங்க. இது எப்பவுமே இந்த நித்யாவுக்கு ஏதாவது படையல் போடுற நாள் வந்தாவோ இல்ல இந்த நித்யா மாசத்துக்கு ஒரு தடவை 6 மாசத்துக்கு ஒரு தடவைனாலும் இந்த சுகன்யாவோட கண்ணுக்கு தெரிஞ்சுட்டே தான் இருக்காங்களாம். இப்பவுமே எந்த கோவிலுக்கு எங்க போயிட்டு வந்தாலுமே இவங்களுக்கு இப்ப மேரேஜ் எல்லாம் ஆகிடுச்சுங்க. இவங்க அம்மாவோட வீட்டுக்கு போனாங்க அப்படின்னா அன்னைக்கு நித்யாவோட அந்த ஆன்மாவை பார்த்துட்டே தான் இருக்காங்களாம். இன்னமுமே அந்த விஷயம் தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு. எனக்கு அவ நித்யாவோட அந்த ஆன்மா கண்ணுக்கு நல்லாவே தெரிஞ்சுட்டு தான் இருக்கு. நான் வந்து எங்க அம்மாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போனேன்னா அன்னைக்கு நித்யாவோட அந்த ஆன்மாவை அப்படி கண்ணுக்கு நேராவே தெரிஞ்சு எங்க அம்மாவையும் போய் பாரு, எங்க அம்மாவையும் போய் பாருன்னு சொல்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதே மாதிரி நானும் போயிட்டு அந்த அம்மாவை பார்த்துட்டு சமாதானம் பண்ணிட்டு அதன் பிறகுதான் வருவேன். இப்போ அவங்களோட தங்கச்சி காலேஜ் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க, எங்களால முடிஞ்ச உதவியெல்லாம் அவங்களுக்கு செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சுகன்யா அப்படின்றவங்க தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இப்பவுமே எனக்கு தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்கு சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன என்ன பண்ணனாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் சரியா ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்வை சொன்ன சுகன்யாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு நாமளும் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி உங்களோட வாழ்க்கையிலயோ அல்லது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ல யாருக்காவது ஒரு திகிலான அமானுஷமான நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா அதை நம்மளோட சேனல்ல வீடியோவா பார்க்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கோ அல்லது என்னோட இன்ஸ்டா ஐடி வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேங்க. அதுல போயிட்டு கூட வாய்ஸ் நோட்டா சென்ட் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பா அந்த சம்பவம் நம்மளோட சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு திகிலான சம்பவத்தோட ரியல் லைஃப் ghost இன்சிடென்ட்டோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான் உமா. டாடா, பாய்.